என்னதான் நடந்தாலும் இது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கடைசி விஷயம். இதுக்கு மேலேயும் நீங்கள் இது தொடர்பாக சிந்திக்கலை என்று சொன்னால் நாளைக்கும் இதே மாதிரி கொலை உங்களோட வீட்டையும் விழும். அப்போது உங்களுக்கு விளங்கும் இதனுடைய கஷ்டம். ஏனென்றால் என்னதான் வழக்கு தீர்ந்தாலும் என்ன நடந்தாலும் பாராளுமன்றத்தில் எனக்கு சிறப்புரிமை இருக்கிறது. அதுக்குள்ளே எனக்கு மக்களுடைய பிரச்சனைகளை கதைக்க முடியும். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கோ. என்னென்றால் ஒன்று ரெண்டு மூன்றில் மாறி மாறி இந்த வைத்தியசாலையில், எந்த வைத்தியசாலைன்னு நான் பேர் சொல்லல, இந்த வைத்தியசாலையில் மாறி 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 ஊழல் குற்ற குற்றச்சாட்டுகள் வருது. இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஆனால் சட்ட ரீதியாக சில பேர் அதனுடைய தாற்பயங்களை உணர்றையில, சில வழக்குகளோட ஆழங்களையும் உணர்றையில. ஆகவே தெளிவாக சொல்லுறேன், வடக்கு மாகாணத்தில் உயிரோட இருக்க வேணும்னு நீங்கள் நினைச்சீங்களுடைய உங்களை நீங்கள் விரும்புகிறாக்கள், நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பா பிள்ளைகள் உயிரோடு இருக்க வேணுமென்றால் இந்த விடயம் தொடர்பாக மிக தெளிவான ஒரு இந்த மாஃபியா, மருத்துவ மாஃபியா தொடர்பாக மிக தெளிவாக நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் இது இதே மாதிரி நாளைக்கு உங்களுடைய குடும்பத்திலையும் நடக்கலாம். இதே மாதிரி நாளைக்கு உங்களுடைய சகோதரம், உங்களுடைய அப்பா, உங்களுடைய அம்மா, உங்களுடைய பிள்ளை, இது நாளைக்கு நடக்கலாம். ஆகவே உங்களுக்கு நான் ஒரே ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த விடயத்தில் ஒரு நாளுமே நீங்கள் குற்றம் செய்தவர்களுக்கோ அல்லது வந்து இந்த மாதிரியான ஊழல்வாதிகளுக்கோ ஒருபோதுமே நீங்கள் இடம் கொடுக்க முடியாது. நான் பார்த்தேன் அண்மைய தினங்களில் சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பாக மறுபடியும் முக புத்தகங்களிலே கடவுள் மாதிரி எழுத எழுதி கொண்டிருக்கிறீர்கள். படித்து படித்து சொல்லுகிறேன், இதே மாதிரி மறுபடியும் உங்களோட வீட்டிலே நடக்கும். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி திங்கட்கிழமை நாளை பாராளுமன்றம் தொடங்க இருக்கிறது. மிகவும் இந்த சமூகத்துக்கு முக்கியமான ஒரு விடயம் ஒன்றை உங்களுக்கு நான் கதைப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கி ஸ்கிப் பண்ணுவீர்களாக இருந்தால், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காமல் விடுவீங்களா இருந்தால், நான் நினைக்கிறேன் எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய வீட்டிலையும் இதே மாதிரியான பிரச்சனைகள் தான் நடக்கும். உங்களுடைய வீட்டிலையும் இதே மாதிரியாக மருத்துவ மாஃபியாக்களுக்கு உங்களுடைய அம்மா அப்பா சகோதரம் இறக்கின்ற போது உங்களுக்கு அதனுடைய வழிகள் தெரியும். விடயத்துக்கு வருகிறேன். சில வழக்குகள் இருக்கிறது. அதனால் சம்பந்தப்பட்ட நபரையோ அல்லது வந்து சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக கதைக்காமல் நான் உங்களுடைய ஊகத்திற்கே விடுகிறேன். நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது யார் தொடர்பாக நான் கதைக்கிறேன், எந்த வைத்தியசாலை தொடர்பாக என்பது உங்களுடைய விருப்பம். இது வந்து இலங்கையிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் மருத்துவ ஊழல்வாதி ஒருவர் தொடர்பான ஒரு விடயம், பொதுமக்கள் தொடர்பாக நடக்கின்ற விடயம் தொடர்பாக நான் உங்களுக்கு இந்த கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அண்மையில ஒரு வைத்தியசாலையில, இலங்கையினுடைய ஒரு வைத்தியசாலை ஒன்றிலே முப்பது வருடங்கள் வேலை செய்த நபர் ஒருவர் தலையிலே தேங்காய் விழுந்து அந்த வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பின்னேரம் நான்கு முப்பது மணிக்கு அந்த வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நான்கு முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் அவரை பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு போவதற்குரிய ஆம்புலன்ஸ் வந்து தயாரிப்பதற்கு அல்லது வந்து அதை அதை வந்து அனுமதி எடுப்பதற்காக வைத்திய அத்தியட்சகருக்கு கோல் பண்ணுகின்ற போது டிரெக்டர் அல்லது வைத்திய வைத்திய அத்திய அத்தியட்சகர் நீங்களே கெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த வைத்தியசாலையிலே ரெண்டு பெரிய சிடி ஸ்கேன்கள் இருக்கின்றன. ரெண்டுமே இப்போது இயங்காத நிலைமையில் இருக்கிறது. இந்த விடயம் வந்து நான் மக்களுடைய தேவை கருதி நான் இந்த விடயத்தை போடுகிறேன். ரெண்டு சிடி ஸ்கேன்கள் இருக்கிறது. ரெண்டு சிடி ஸ்கேன்களும் அந்த வைத்தியசாலையிலே வேலை செய்யவில்லை. இப்போது வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு பிரைவேட் தனியார் வைத்தியசாலைக்கு நோயாளர்கள் அனுப்பப்பட்டு பிரைவேட்டிலே அந்த சிடி ஸ்கேன் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு இப்போது அங்கே சிடி ஸ்கேன் இல்லை. அதுதான் நிலைமை. இதிலே நடந்த ஒரு மாபெரும் ஊழல் தொடர்பாகவும் மாபெரும் பிரச்சனை ஒன்று தொடர்பாக நான் உங்களோட கதைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை தொடர்பாகவும் சம்பந்தப்பட்ட வைத்தியர் தொடர்பாகவும் நான் பல தடவைகள் பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறேன். சில நேரங்களிலே சில இடங்களில் வந்து கொண்டிருந்து கோபப்படாதீர்கள், கோபப்பட்டால் உங்களுக்கு பிரஷர் ஏறும் என்று சொல்லுகின்ற மாபெரும் ஒரு ஊழல்வாதி தொடர்பாக நான் உங்களுக்கு இந்த விடயத்தை கருத்துகிறேன். நான் இந்த வைத்தியசாலை விடயத்திலோ அல்லது இந்த இந்த ஊழல்வாதிகள் தொடர்பாகவோ நான் என்னுடைய கருத்தை கூட சொல்லாமல் இந்த ஒரு வருடங்களாக விட்டுவிட்டேன் என்றால் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நீதிமன்றங்கள் நீதிமன்ற கட்டளைகள் இருக்கிறது என்பதால் நான் எதையுமே கதைக்க விரும்பாமல் நான் அதிலே ஒதுங்கியிருந்தேன். நான் மக்களுடைய இந்த அடிப்படை வைத்தியத்துறை சார்ந்த மக்களுடைய பிரச்சனைகளை நீதி பாராளுமன்றத்திலே கதைப்பதை தவிர்த்து வேறு எந்த இடங்களிலுமே நான் இவை தொடர்பாக கதைப்பதில்லை. இதுதான் இந்த நடக்கின்ற உண்மை. ஆனால் இன்றைய தினம் பின்னேரம் எனக்கு ஒரு ஐந்து ஐந்தரை போல ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. ஒரு வெளிநாட்டில் இருக்கின்ற அண்ணா ஒருவர் எனக்கு அழைப்பை ஏற்படுத்தியிருந்தார். அழைப்பை ஏற்படுத்தி சொன் சொல்லியிருந்தார், தன்னுடைய சித்தப்பா முறையான ஒருவர் தலையிலே தேங்காய் விழுந்து அந்த வைத்தியசாலைக்கு பின்னேரம் நாலு நாலரை போல அழைத்து செல்லப்பட்டும் இரவு ஒன்பது மணி வரைக்கும் அந்த அந்த நபருக்கு வந்து மருத்துவ சிகிச்சை கொடுக்க முடியாமல், அதிலே தொடர்பாக வைத்திய நிபுணர் ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறதால அவசரமாக சிடி ஸ்கேன் எடுக்கக்கூடிய நிலைமை அந்த வைத்தியசாலையில் இல்லாத காரணத்தால ஒன்பது வரைக்கும் வரைக்கும் அந்த உயிர் மூளை இறைவடை மூளை வந்து இறந்ததன் பிற்பாடு கூட அந்த உயிர் வந்து ஊசலாடி இருக்கிறது இரவு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும். அதற் அதற்கு பிறகு பருத்தித்துறை வைத்தியசாலையிலே அந்த சிடி ஸ்கேன் இருக்கிறது. பருத்தித்துறை வைத்தியசாலையிலே அந்த சிடி ஸ்கேன் கொண்டு போவதற்குரிய ஆம்புலன்ஸை இவர்கள் தயார் செய்யவில்லை. ஸோ அந்த ஆம்புலன்ஸ் ஏன் தயார் செய்யவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரிக்கு இவர்கள் கோல் எடுத்திருக்கிறார்கள். அப்படி கோல் எடுக்கின்ற போது வைத்திய அதிகாரி அன்று பின்னர் முழுக்க அன்று அன்றைய தினம் முழுவதுமாக இவர் தொலைபேசியை அழைப்பை ஏற்படுத்தவில்லை. ஆகவே அதன் பிறகு ஒன்பது மணி வரை சொல்லியிருக்கிறார், உங்களுடைய சம்பந்தப்பட்ட அந்த வயோதிபர் வந்து இறந்து விட்டார், அவருடைய மூளை இறந்து விட்டது, இதயம் ஒர்க் பண்ணுகிறது, உங்களுக்கு விரும்பினால் அவருடைய கிட்னி ரெண்டையும் தானமாக கொடுக்கலாம், கேட்கிறீர்களான்னு கொடுக்கிறீர்களான்னு கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் மாட்டன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அப்படியே இறக்க விட்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய மாபெரும் மருத்துவ கொலை. ஒரு வைத்தியசாலையிலே, அதுவுமே ஒரு மாகாணத்துக்கு மிகப்பெரிய வைத்தியசாலையாக இருக்கின்ற ஒரு வைத்தியசாலையிலே இரண்டு சிடி ஸ்கேன்கள் இருந்து, ஏற்கனவே அந்த சிடி ஸ்கேன்கள் கொள்வனவு தொடர்பாக மிகப்பெரிய எனக்கு முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டது. அது தொடர்பாக நான் பாராளுமன்றத்திலே கதைத்து முறைப்பாட்டினை வழங்கி சுகாதார அமைச்சு கூடாக அது தொடர்பாக நாங்கள் ஒரு முறைப்பாட்டினை சு பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற போது சுகாதார அமைச்சு கூட அவருடைய அந்த ஊழல்களுக்கு துணை போய் பாராளுமன்ற உறுப்பினரும் நண்பரும் சுகாதார அமைச்சருமாகிய நலிந்த ஜெயதிச கூட அந்த ஊழல்வாதிகளுக்கு துணை போய் அதை அப்படியே விட்டிருக்கிறார்கள். ஆகவே நான் இதற்கு மேலும் அனுர அரசாங்கம் கூட இந்த ஊழல்வாதிகளை ஒன்றுமே செய்யாதென்ற நம்பிக்கையிலிருந்து நான் விலத்தி விட்டேன். அதுதான் உண்மை. அதன் பிறகு நான் அந்த விடயங்கள் தொடர்பாக கருத்தெடுப்பதும் இல்லை, கருத்து கணிப்பதும் இல்லை. ஆகவே ஏழை மக்களுக்கான ஒரு விடயங்களிலே நான் சில வேளைகளிலே இந்த விடயங்கள் தொடர்பாக நான் கதைத்திருக்கிறேன். ஆனால் அதற்கு மேலும் நான் எந்த நடவடிக்கைகளையும் நடவடிக்கை நான் ஏற்படுத்தவில்லை, செய்யவில்லை. அதுதான் உண்மை. ஆனால் என்னென்றால் இன்றைய தினம் அந்த கோல் வந்து எனக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்பாக சட்ட நடவடிக்கைக்கு போக இயலாத வைத்தியரே, டாக்டர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினரே, ஏனென்றால் இந்த நபர் வந்து அன்று ஒன்பது மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து மணித்தியாலங்கள் அந்த வைத்தியசாலையிலே சிடி ஸ்கேன் எடுக்காமல் தலையிலே ரத்த கசிவு ஏற்பட்டு அந்த ரத்த கசிவு எந்த அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, கொழும்புக்கு கொண்டு போயிருக்கலாம் விரும்பினால், அந்த ஒரு சிடி ஸ்கேன் வசதியும் இல்லாமல் அந்த உயிர் அநியாயமாக செத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த விடயம் உங்களுக்கு சாதாரண விடயமாக நீங்கள் சில வேளைகளிலே கடந்து போகலாம், ஓகே இது எங்களை வீட்டில் நடக்காது என்று. ஆனால் நாளைக்கு ஆக்சிடென்ட் பட்டு ஹெல்மெட்டிலே அடிபட்டு உங்களுடைய நண்பனோ மனைவியோ அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருவர் நாளைய தினம் இதே மாதிரி அதே வைத்தியசாலையிலே போய் நிற்கின்ற போது நீங்கள் அதுக்கு மிக பாரதூரமான ஒரு பிரதிபலிப்பு ஒன்றை செய்வீர்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? நாளைக்கும் வைத்தியர் அர்ச்சுனாட்ட கொள் சொல்லுங்கள், அவர் வருவார் என்றால் வைத்தியர் அர்ச்சுனா வருகின்ற போது அங்கே உங்களுடைய நண்பரோ அல்லது யார் உங்களுடைய உறவினர் ஒருவருடைய உயிர் போயிருக்கும். ஒரு அப்டோமினல் சிடி ஸ்கேன், ஒரு வயிற்றிலே அவசரமாக கத்தியால் குத்து விழுந்து விட்டது அல்லது ஆக்சிடென்ட் பட்டுகின்ற போது கம்பியோடு குத்தி விட்டென்றால் சிடி ஸ்கேன் செய்யக்கூடிய வசதிகள் இல்லாமல் அந்த வைத்தியசாலை இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுக்குரிய முழு பொறுப்பையும் வைத்தியசாலை அதிகாரி தான் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாஃபியா. இந்த மாஃபியாவை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன் என்றால் எமர்ஜென்சி சிடியை அவர்கள் வெளியால் எடுத்துக்கொள்வார்கள் சில நேரத்திலே. ஆனால் ருட்டீன் சிடி என்று சொல்வார்கள். சாதாரணமாக கேன்சர் நோயாளிகளுக்கு அல்லது வந்து அப்பெண்டிசைட்டிஸ் இருந்து அது உள்ளுக்குள்ளே வெடித்திருந்தால், குடல் குடலுக்குள்ளே வெடித்திருந்தால் அப்படி ரூட்டீன், அது வந்து ஒரு எமர்ஜென்சி. ஆனால் சில நேரங்களிலே உதாரணத்துக்கு குடித்து போடி இருக்கிறவர்களுடைய லிவரில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதான்னு பார்க்கறதுக்கு, அல்லது கிட்னி பழுதாகி இருக்கிறதான்னு பார்க்கறதுக்கு அந்த சிடி ஸ்கேன்கள் எடுக்கின்ற போது இவை அந்த சம்பந்தப்பட்ட தனியார் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு அங்கே பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதாவது இலங்கை அரசாங்கத்திலே அரசாங்க கொள்கை ஒன்று இருக்கிறது, சுகாதாரம் இலவசம் என்று. ஆனால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும், இலங்கையிலே அந்த சுகாதாரம், இலவச சுகாதாரம் மருத்துவ மாபியாக்களால், மிகப்பெரிய மருத்துவ மாபியாக்கள், நீங்கள் நினைப்பது போன்று நானோ நீங்களோ நினைக்கின்ற எண்ணுகின்ற பணம் அளவல்ல, கோடிக்கணக்கான மன பணம் இந்த இடங்களிலே புரள்கிறது. இதை அந்த துறையிலே இருந்தவன் என்ற அடிப்படையிலே நான் ஒரு விசில் ப்ளோவராக சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே நான் கை நீட்டிய போது நீங்கள் யாருமே என்னை துணிந்து என்னோட தோள் தோள் தோளோடு தோள் நிற்கவில்லை. வழக்குகளிலே பதியப்பட்டு அதன் பிறகு இப்போது வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவை பாராளுமன்றத்திலேயும் நாங்கள் அதை பார்த்து கொள்ளுவோம். ஆனால் மிகவும் சந்தோஷம், நீதித்துறையிலே மிகவும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை வழக்குகள் இந்த ஒரு சாவச்சேரி நீதிவானிடம் அனுப்பப்பட்ட பிறகு நீதி நீதித்துறையிலே மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று வந்திருக்கிறது. ஆனால் என்ன கவலை என்றால், இந்த விடயத்தை பார்த்து கொண்டிருக்கிற அரசாங்க உத்தியோகத்தரோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்தியரோட இருக்கிற நண்பர்களோ இதிலே மிக கேவலமாக கொமெண்ட்டுகளை போடலாம். ஆனால் தயவு செய்து பார்க்கின்ற ஏழைகள் விளங்கிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமை தான் யாழ்ப்பாணத்திலே சில நேரங்களிலே கிளிநொச்சியிலே முல்லைத்தீவிலோ நடக்கும். ஒரு வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வைத்தியசாலை மிக பெரும் இழிவு நிலைக்கு போயிருக்கிறது. சிடி ஸ்கேன் அங்கே இரண்டும் இயங்கவில்லை, பிரைவேட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மாபெரும் மாஃபியா. அதிலே வார வருமானங்கள், அந்த சிடி ஸ்கேன் யாரிடம் கொள்வனவு செய்யப்பட்டது, கொள்வனவு செய்யப்பட்டவர் ஏன் இன்று வரைக்கும் வந்து அந்த சிடி ஸ்கேனை அவர்கள் திரு திருத்தவில்லை, சுகாதார அமைச்சை நடவடிக்கை எடுக்கவில்லை, இப்படி பல்லாயிரம் கேள்விகள் எனக்கு இருக்கிறது. ஆனால் இந்த பல்லாயிரம் கேள்விகளுக்கு ராமநாதன் அர்ச்சுனா என்ற ஒரு தனிநபரால் விடை தேட முடியாது. மிகப்பெரிய கவலை என்னென்றால், எனக்கு நடக்கும் வரைக்கும் நடக்கட்டும் என்ற அடிப்படையிலே நீங்கள் அனைவருமே விலத்தி போயிருக்கிறீர்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெற்கிலே இருக்கிற ஒரு வைத்தியசாலைக்கு நானோ என்னுடைய குடும்பத்தாரோ உறவினர்களோ என்னுடைய சுற்றமோ என்னால் போய் மருந்துகளை எடுத்துக்கொள்ளலும், வைத்தியசாலைக்கு நேரடியாக போய் எங்களால் எடுத்துக்கொள்ளலும். ஆனால் அப்பாவி மக்கள் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியாவிலே உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவில் ஒரு குழந்தை அநியாயமாக பன்னெண்டு வயது பிள்ளை முதலாம் ஆண்டிலே அவள் சகல பாடங்களிலும் வருவாள் என்று அவளுடைய தந்தை சொல்லி அழுகின்ற போது மிக கவலையாக இருக்கிறது. மருத்துவ அசண்டை இனத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இந்த நபர் கூட தலையிலே தேங்காய் விழுந்து வந்து நாளைக்கு என்னுடைய தலையிலும் தேங்காய் விழலாம், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற நபர்கள் உங்கள பேர்லையும் தேங்காய் விழலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அல்லது இந்த விடயம் தொடர்பாக கதைப்பதற்கு உங்கள் யாரையுமே நான் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு கூப்பிட போவதில்லை. நீங்கள் யாருமே வர வேண்டாம். உங்களுக்கு தொழில் இருக்கும், உங்களுடைய வேலைகள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலையும் ஒவ்வொரு மாகாண சபை தேர்தலையும் சிந்தியுங்கள். உங்களுக்கு சிந்திக்க நீங்கள் சிந்திக்க வேண்டிய விடயங்கள் கணக்கு இருக்கிறது. இந்த மாகாண சபை தேர்தல் வருகிறது, இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதத்திலே அதற்குரிய அறிவித்தல் வரும். ஆகவே இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கின்ற போது சிந்தியுங்கள். உங்களால் உங்களுக்கு மாற்றம் வேண்டி உங்களுடைய சுகாதாரத்துறையிலே உங்களுக்கு நியாயமான விடயங்கள் நடக்க வேண்டுமா, இல்லை இந்த மாஃபியாக்கள் தொடர்ந்து இருக்க வேண்டுமாண்டா? இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சகல வைத்தியசாலைகளையும் வைத்தியர்கள் வந்து அடையாள பணி புற புறக்கணிப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலே பாதிக்கப்படுவது அப்பாவி தமிழ் மக்கள். எந்த தமிழ் மக்களுடைய வரி பணத்திலே படித்து நாங்கள் வைத்தியராகினமோ எந்த ஒரு வெக்கமானம் ரோஷமும் இல்லாமல் இந்த வைத்தியர்கள் இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்திலே உயிர்களை பலி கொடுக்கிறார்கள். வடக்கு மாகாணத்திலே இந்த விடயம் நடக்கிறது. ஆகவே இந்த விடயத்துல தயவு செய்து நீங்கள் ஒரு விடயத்தை வழங்கிக் கொள்ளணும். இந்த மாஃபியா, மருத்துவ மாஃபியா என்பது ஒரு மிகப்பெரிய மாஃபியா. ராமநாதன் அர்ச்சுனா என்கிற பாராளுமன்ற உறுப்பினராலேயோ அல்லது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து போட்டு கமெண்ட் பண்ணுகின்ற ஒரு நூற்றி ஐம்பது பேராலோ இந்த மருத்துவ மாஃபியாவை ஒருபோதுமே நாங்கள் அழிக்க முடியாது. இது ஒரு மிகப்பெரிய வேரூன்றிய மாஃபியா. காலை பத்து மணிக்கு வைத்தியசாலைக்கு வந்து போட்டு பதினோரு மணிக்கு வைத்தியர் வெளியால போகின்ற போது அவரை கேள்வி கேட்பதற்குரிய திராணி வைத்தியசாலை அத்திய அத்தியட்சரோடோ அல்லது வைத்தியசாலை நிர்வாகியமோடோ இருக்காது. இருந்து கேள்வி கேட்டு வெக்கேஷன் ஆஃப் போஸ்ட் அல்லது அவர்களுக்கு வந்து அன்று லீவு போட்டால் அடுத்த நாள் வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள். அதன் பிறகு கிழக்கு மாகாணத்திலே நடக்கின்ற மாதிரி வைத்தியர்கள் இடமாற்றப்படுவார்கள், வைத்திய அத்தியட்சகர் இடமாற்றப்படுவார்கள், பழிவாங்கப்படுவார்கள். அரசாங்கம் பயப்படும் இந்த ஜிஎம்ஓக்கு. ஆகவே மக்களாக சிந்தித்து இந்த விடயத்தை தீர்க்காவிட்டால் வடக்கு மாகாணத்திலும் இந்த வியாதி வந்திருக்கிறது. இப்போது வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியசாலை ஒன்றிலே இந்த சிடி மிஷின் வேலை செய்யாமல் நடக்கிற பிரச்சனையால ஒரு உயிர் போயிருக்கிறது. ஒவ்வொரு தரவும் எனக்கு கோல் வரும், தன்னுடைய மனைவி இறந்து விட்டார், வைத்தியர்கள் பார்க்காமல் இறந்து விட்டார்கள், வைத்தியர் சைன் வைக்கவில்லை, நாங்கள் ஆபரேஷன் தியேட்டரில் எடுத்தார்கள், செத்து விட்டார்கள், இவர்கள் எதையுமே எங்களுக்கு சொல்வதில்லை என்று ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு கோல் வரும். ஆனால் அந்த கோலை நினைத்து நான் சரியாக கவலைப்படுகிறேன். உங்களைப் போல இந்த வீடியோ பார்ப்பதை போல என்னால் கவலைப்பட முடியுமே ஒழிய இதுக்கு மேலே என்னால் எதுவுமே செய்யல. அதாவே சிந்தியுங்கள், நீங்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இப்படியான மருத்துவ மாஃபியாக்களுக்கு துணை போகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள், அந்த தெல்லிப்பளை ஆதார வைத்திய சாலையிலே வைத்தியர் கிருஷாந்தியினுடைய வாட் வாட்டிலே உருவாக்கப்பட்ட கணக்கு, bank of Ceylon sorry commercial பேங்கிலே உருவாக்கப்பட்ட கணக்கு, அந்த கணக்கு தொடர்பாக நான் பாராளுமன்றத்திலே முறைப்பாடு செய்து சிஐடி எஃப்சிஐடியிலே முறைப்பாடு செய்து இதுவரைக்கும் அந்த வைத்தியர் இதுவரைக்குமே அரெஸ்ட் பண்ணப்படவும் இல்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திராணியற்ற உணவு உடை உறையுள் என்று சொல்ல தெரியாத செம்மறிகள் தான் இந்த நாளிலே வடக்கு மாகாணத்திலே பொங்கல் கொண்டி பொங்கல் கொண்டாடி உங்களை ஏமாற்றுகிறார்கள். தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த விடயம் தொடர்பாக என்னால் ஆக கூடினது ரெண்டு மூன்று வருடங்களோ நான்கு வருடங்களோ உங்களுக்காக கத்த முடியும், அவ்வளவுதான். கத்தி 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 அரசியல் செய்து பார்க்க முடியும். அல்லாவிட்டால் இந்த வடக்கு மாகாண சபை மாகாண சபை எப்படி வந்தால் நீங்க நினைத்து பாருங்கள் சற்று, சுரேஷ் பிரேமச்சந்திரனும் வடக்கு மாகாண சபை போனால் எப்படி ஊழல் இருக்குமென்று நினைத்து பாருங்கள் சற்று. கபிலன் போன்றவர்களிடம் இந்த வடக்கு மாகாண சபை போனால் எப்படி அரசாங்க கட்சிகள் ஆடுவார்கள் என்று நினைத்து பாருங்கள் சற்று.
சுமந்திரன் போனவர்களிடம் இந்த வடக்கு மாகாண சபை போனால் என்ன நடக்கும் என்று உங்களுடைய தீர்ப்புக்கே நான் விடுகிறேன். ஆனால் வடக்கு மாகாணத்திலே நடக்கின்ற இந்த மாபெரும் ஊழல் மருத்துவ மாஃபியாக்களுக்கு தொடர்பாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு வார்னிங் வீடியோவாக இது இருக்கட்டும். நீங்க சிந்தியுங்கள், சிந்திக்க வேண்டும். ஆனால் நாளை உங்களுடைய வீட்டிலே கொலை விழுகின்ற போது நீங்கள் சிந்திக்கின்ற நேரத்திலே நான் அங்கே இருக்க மாட்டேன். அது வரைக்கும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுகிறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணினாலும் சப்போர்ட் பண்ணாலும் எடுத்த கால் இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூறு நாட்கள், கிட்டத்தட்ட ரெண்டு வருடமாகிறது. போன ஜூன் மாதம் ஒன்றரை வருடமாகிறது நான் வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வந்து இன்றைக்கு நான் அதே திராணியோடு தான் நிற்கிறேன். வன்னி மைந்தன் என்றவர் எங்கே என்று தெரியாது, சுரேஷ் டிக்டாக் என்பவர் எங்கே என்று தெரியாது. அப்படி ஒவ்வொரு டிக்டாக்குகளில் வந்தார்கள், ஒன்றாக நின்றார்கள், முதுகில குத்தினார்கள், குழி பறித்தார்கள். இந்த இவர்கள் யாருமே என்னோடு இல்லை, யாருமே என்னுடைய போட்டியிலே இல்லை. எல்லாருமே கல்லறிகிறார்கள். அவற்றை சேர்த்து நான் மலையாக கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த விடயத்தை பொதுமக்களுடைய எண்ணத்துக்கே விட்டு விடுகிறேன். நீங்களே சிந்தியுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு நியாயமான நியாயம் கேட்கக்கூடிய ஒரு வடக்கு மாகாண சபை, ஒரு வடக்கு மாகாணத்திலே ஒரு ஒழுங்கான பாதை, ஒழுங்கான கல்வி, ஒழுங்கான சுகாதாரத்துறை வேண்டுமா வேண்டாமா? அல்லது தமிழ் தேசியம் என்ற பெயர்களிலே இவர்கள் செய்கின்ற இந்த மாபெரும் ஊழல்களுக்கு தொடர்ந்தும் நீங்கள் துணை போகிறீர்களா இல்லையா? உங்களுடைய கேள்விக்கு விட்டுக்கொண்டு நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.